இந்தியாவின் மிக நீண்ட பேலம் குகைகள். உலகத்தின் அழகான விஷயங்களில் மலைகள், ஆறுகள், கடல், நீர்வீழ்ச்சி இதெல்லாம் இருக்குது. இதில் இன்னொரு அற்புதமான அழகான விஷயம் இந்த குகை. குகை அப்படிங்கிறது எப்படி உருவாச்சுன்றது பல பேருக்கும் தெரியாது. இது ஆந்திராவில் ஜந்தியாலான்ற இடத்துல இருக்கிற ஒரு குகைங்க. இது கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் மண்ணுக்கு அடியிலே போகுதுங்க. இந்த குகை எப்படி உருவாயிருக்குன்னா, அந்த காலத்தில் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஆறு இதுக்குள்ளே ஓடி இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த ஆறு ஓடுற பாதையில் அரிச்சிக்கிட்டே உள்ளே குகை மாதிரி பண்ணியிருக்கு அப்படின்றாங்க. இதை ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த குகைக்குள்ளே போகிறது வந்து ஒரு அற்புதமான அனுபவம். உள்ளே ஆக்சிஜன் இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பயப்படுறவங்க, இந்த கிளாஸ்ட்ரோஃபோபியா இருக்கவங்களாம் அது உள்ளே போக முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா மூச்சு அடைக்கும். தைரியமாக இருக்கிறவங்களால மட்டும்தான் போக முடியும் அந்த குகைக்குள்ளே. ஒரு காலத்தில் ஆறு இருந்ததுக்கான சாயல் இங்கே இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்துட்டுருக்கு. இதுக்குள்ளே இறங்குனா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும் உங்களுக்கு அதை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு. அந்த ஒரு மணி நேரமும் இது ஒரு வேற ஒரு உலக அனுபவத்தை இது கொடுக்கும். அதற்கான நெஞ்சுரம் கொண்டவர்களால் மட்டும்தான் இதுக்குள்ளே இறங்கி உள்ளே போக முடியும். ஒரு காலத்தில் புத்த மத துறவிகள் இந்த குகைக்குள்ளே இருந்து தியானம் பண்ணதாக நம்பப்படுகிறது. இதுக்குள்ளே இறங்கி போனீங்கன்னா ரொம்ப அழகான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். எப்போ முடியுமோ ஒரு முறை ஆந்திராவில் போயிட்டு இந்த பேலம் குகையை பார்த்துட்டு வாங்க. வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.